ஒரு கிராமத்துல குளத்துக்கு பக்கத்துல ராமையா லட்சுமம்மாங்கிறவங்களோட வீடு இருக்குது. அவங்களோட பையன் பேரு குமார். குமாருக்கு கொஞ்ச நாள் முன்னாலதான் கல்யாணம் ஆச்சு. மருமக பேரு ஹாரிகா. அவ ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. ராமையா கிட்டயும் லட்சுமம்மா கிட்டயும் அவங்களுக்கு தேவையான பணம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே கஞ்சத்தனமா தான் இருப்பாங்க. அப்படி ஒரு நாள், அம்மா ஹாரிகா, தண்ணி இல்ல வீட்ல, அந்த குளத்துக்கு போய் ஒரு நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வாமா. என்னத்த சொல்றீங்க? தண்ணி எடுக்க குளத்துக்கு போகணுமா? மோட்டார் போட்டா தண்ணி வருமே. மோட்டார் போட்டு தண்ணி எடுத்தா அதுக்கெல்லாம் கரண்ட் பில் கட்டணுமா? நீ போய் எடுத்துக்கிட்டு வா, குளம் பக்கத்துல தானே இருக்கு. சரிங்க அத்தை. இதுக்கப்புறம் எப்ப தண்ணி எடுக்கணும்னாலும் நீ குளத்துல தான் போய் எடுத்துட்டு வரணும், சரியா? சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன். அப்படி சொல்லிட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு ஹாரிகா குளத்துக்கு போறா. அங்க போனதுக்கு அப்புறம், ஐயோ இந்த தண்ணி என்ன இவ்ளோ குளிரா இருக்கு, இதுல இறங்குனா உறைஞ்சு போயிடுவோமே, என்னாலெல்லாம் முடியாது, நான் திருப்பி அப்படியே போயிடுறேன் அப்படி நினைச்சு காலி குடத்தை எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறா ஹாரிகா. என்ன பொண்ணுமா நீ, தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா அப்படியே காலி குடத்தோட வந்திருக்க? ஐயோ அத்தை, அந்த தண்ணி ரொம்ப குளிரா இருக்கு, என்னால இங்க தண்ணி எடுக்க முடியாது. சரியான ஆளுதான் நீ, இப்பவே இப்படி சொன்னா நாளைக்கு குளிர்காலம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருப்ப? அத்தை, அந்த தண்ணி ரொம்ப குளிரா இருக்கு, என்னால எடுக்க முடியாது அத்தை. முடியாதுன்னா சொல்லக்கூடாது பொண்ணு, இங்க நான் சொல்றதுதான் கேட்கணும். எதுவும் பேசாம போய் தண்ணி எடுத்துட்டு வா போ. லட்சுமம்மா அப்படி சொன்னதும் ஹாரிகா நடுங்கினபடியே போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றா. அன்னைக்கு நைட்டு அப்படியே நடுங்கிக்கிட்டே இருக்கிறா.
ஹாரிகா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடுங்குற?
குமார், என்னாச்சுன்னா அது வந்து
அது வந்து என்னாச்சு?
ரொம்ப குளிருது, பேச முடியல குமார்.
அடடா, சரி சரி, நீ முதல்ல போர்வைய போர்த்திட்டு நல்லா தூங்கு, காலையில பேசிக்கலாம், சரியா?
குமார் அப்படி சொன்னதும் ஹாரிகா தூங்குறா. அடுத்த நாள் காலையில ஊருக்கு போன ராமையா வீட்டுக்கு திரும்பி வர்றார்.
என்னடி, நான் ஊருக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு, எப்படி போச்சுங்க? சந்தோஷமா இருந்தியா என்ன?
வாங்க, அதெல்லாம் நல்லாதான் போச்சு.
எங்க நம்ம புது மருமக வெளியே வர்றதில்ல போல.
ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கே உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டா. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வேலைனாவே பிடிக்க மாட்டேங்குது, என்னத்த சொல்றது? லட்சுமம்மா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே அங்கே ஹாரிகா வர்றா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, எனக்கு கொஞ்சம் குளிரா இருந்தது, அதான் படுத்திருந்தேன். ஆமாமா, வேலை செய்ய சொன்னா ஒரு சாக்க சொல்லிடுறது. எனக்கு இந்த மாதிரியான வேலைகள் பார்த்து பழக்கம் இல்லத்த.
மருமகளே, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. உன் அத்தை ஏதாவது இப்படித்தான் சொல்லிட்டு இருப்பா. நீ மெதுவா கத்துக்க எல்லா வேலையும், ஒண்ணுமே கவலைப்படாத.
என்ன பேசுறீங்க? இப்ப நான் கெட்டவன், நீங்க எல்லாம் நல்லவங்க, அப்படித்தானே? அப்படி சொல்லிட்டு லட்சுமம்மா கோபத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே நாட்கள் போகுது. அங்க வேலைகள்லாம் செய்யறதுக்கு ஹாரிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதோட குளிர்காலமும் வந்துடுது. குமார், எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு.
இதுவே ரொம்ப குளிரா? அப்படி ஒண்ணும் தெரியலையே.
இல்ல குமார், என்னால நார்மலாவே குளிர் தாங்க முடியாது. இப்ப குளிர்காலம் வேற வந்துருச்சே.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, பழகிடு போக போக.
எனக்கு கம்பளி போர்வை தரியா?
கம்பளி போர்வையா? அது இல்லையே.
குமார், நான் போன தடவை குளிர்ன்னு சொல்லும்போது கொடுத்தியே, அந்த போர்வை தான்.
ஓ, அந்த போர்வை சொல்றியா? அது அப்பாவோட பெட்ஷீட். அது அப்பா மட்டும்தான் யூஸ் பண்ணுவாரு. அவர் இன்னைக்கு ஊருக்கு போனதுனால உனக்கு கொடுத்த.
குமார் அப்படி சொன்னதும் ஹாரிகா நடுங்கினபடியே தூங்குறா. அடுத்த நாள் காலையில லட்சுமம்மா ஹாரிகாவை தூக்கத்துல இருந்து எழுப்புறாங்க. ஹாரிகா எழுந்துரு, டைம் ஆயிடுச்சு. அத்தை, டைம் ஆயிடுச்சா? இன்னும் அஞ்சு மணி கூட ஆகல அத்தை, அதுக்குள்ள எழுப்புறீங்க? இது கார்த்திகை மாசம். காலையில சீக்கிரமா எழுந்து தலைக்கு குளிச்சு சாமிக்கு விளக்கு ஏத்தணும். வீட்டுல உனக்கு சொல்லி கொடுக்கலையா இதெல்லாம்? சரிங்க அத்தை, குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வேணும் அத்தை. ஆ, என்னம்மா சுடுதண்ணி மட்டும் போதுமா, இல்ல உன் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி தரவா? இல்ல அத்தை, இந்த குளிர் நேரத்துல என்னால அந்த பச்சை தண்ணியில குளிக்க முடியாது அத்தை, அதான் கேட்டேன். எங்களுக்கு சுடுதண்ணில குளிக்கிறதெல்லாம் பழக்கம் இல்ல, நான் சொன்னதை செய். லட்சுமம்மா இப்படி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் ஹாரிகா என்ன பண்றதுன்னு தெரியாம பச்சை தண்ணியில குளிக்கிறா. அந்த குளிர அவனால தாங்கவே முடியல. அவ கை கால்லாம் நடுங்குது. அப்ப அவ மனசுக்குள்ள, ஐயோ கடவுளே, இந்த குளிர் என்ன எனக்கு உயிர் போற மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள நின்னு குளிச்சுட்டே இருந்தா குளிர் வரத்தா செய்யும். சீக்கிரம் தலையை துவட்டிட்டு வாமா இங்க. அத்த, எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, சூடா ஒரு கப் டீ தரீங்களா? என்ன டீயா? இன்னும் பால் கொண்டு வரல. நேத்து வச்ச மோர் தான் ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, அத வேணா எடுத்துட்டு வரவா, குடிக்கிறியா நீ? அத்த, எனக்கு ரொம்ப குளிருது அத்த. என்னம்மா நீ, இந்த குளிரைய தாங்க முடியலன்னா என்ன பொண்ணு நீ? சீக்கிரம் வா, பூஜை பண்ணணும். அத்த, கொஞ்ச நேரம் அடுப்பு கிட்ட உட்கார்ந்து இருந்துட்டு வர அத்த. சரி சரி, சீக்கிரம் வாமா. இப்ப ஹாரிகா அடுப்பு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் உட்கார்றா. அப்ப அந்த புகையால அவளுக்கு கண்ணு எரியுது. ஐயோ, எவ்வளவு புகை, எவ்வளவு குளிர், என்னால இது எதையுமே தாங்க முடியலையே கடவுளே, என்ன இதெல்லாம்? ஹாரிகா, அங்க என்ன சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க? அரிசி எல்லாம் கழுவி அடுப்புல வச்சு சமைக்க ஆரம்பிமா. சரிங்க அத்த. எல்லாத்துக்கும் சரின்னு சொன்னா மட்டும் போதாது, சீக்கிரமா வேலையை செய்ய ஆரம்பி. லட்சுமம்மா சொன்னதை கேட்டு ஹாரிகா அரிசியை கழுவுறா. அப்ப அந்த தண்ணியில பட்டு அவளோட கை உறைஞ்சு போயிடுது. அப்போ கைய தொடச்சிட்டு இருக்கா. இவ்வளவு நடுங்குற என்னம்மா பொண்ணு நீ, சரியே இல்ல. இங்க கொஞ்சம் சூடா இருக்கும், சமையல் அறையிலே கொஞ்ச நேரத்துக்கு இரு. அத்தை, இங்க புகையா வருது, கண்ணு எரியுது அத்தை, என்னால தாங்க முடியல. இப்படி எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்லாம எல்லாத்தையும் பழகிக்கம்மா, என்ன நீ? அப்பா இங்க குமார் வரான்.
அம்மா, அவளை ஏன் தொந்தரவு பண்ற? அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, குளிர்னால ஜுரம் வந்துட போகுது.
ஏண்டா இந்த குளிருக்கு அவளுக்கு ஜுரம் வருதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலை செய்யாம இருக்கிறதுக்கு அவ போற டிராமா. அத்தை, அப்படிலாம் இல்ல அத்தை, நான் வேணா எங்க வீட்டுக்கு போய் போர்வை ஹீட்டர் எல்லாம் எடுத்துட்டு வரேன் அத்தை.
ஹீட்டர்லாம் ஒன்னும் தேவையில்ல. அதை எடுத்துட்டு வந்தா இங்க கரண்ட் பில்லு தான் அதிகமாகும். அதுக்கப்புறம் போர்வெல்லாம் இருக்கிறத வச்சு படுங்க. இங்க உங்க மாமனார் மட்டும்தான் போர்வை யூஸ் பண்ணுவாரு. நாங்க கூட போர்வையே யூஸ் பண்ண மாட்டோம். சரியா?
அம்மா, ஹாரிகாக்கு கம்பளி போர்வை இருந்தா நல்லா இருக்கும்.
இவ என்ன வயசானவளா போர்வைய போத்தி தூங்க? இந்த வயசுல குளிர தாங்க பழகணும்.
அம்மா, அவனால குளிர தாங்க முடியல. இந்த குளிர் அவளுக்கு பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது சரி, உன் பொண்டாட்டி மேல அவ்வளவு அக்கறை இருந்தா நீ ஒரு போர்வை வாங்கிட்டு வந்து குடு. லட்சுமம்மா இப்படி சொன்னதும் குமார் ஹாரிகாவை பாவமா பாக்குறான். திடு குமார், எனக்காக ஏன் நீ பேசிட்டு இருக்க? எனக்கு போர்வை வேணாம். அத்தைக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் அப்படிலாம் பேசுறாங்க. அன்னைக்கு நைட் எல்லாம் ஹாரிகானால தூங்கவே முடியல. பயங்கரமா அவளுக்கு குளிருது. திடீரப்ப நடுங்கினபடி எழுந்து உட்கார்ந்திருக்கா.
ஹாரிகா, நைட் ஃபுல்லா நீ தூங்கலையா? என்னாச்சு?
என்னால குளிர தாங்கவே முடியல குமார், நடுங்கிட்டே இருந்த. எங்க ஊர்ல இவ்ளோ குளிர் இருக்காது. இங்க சின்னதா மழை வந்தா கூட சுனாமி வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப குளிரா இருக்கு.
எனக்கு புரியுது ஹாரிகா, நீ கவலைப்படாத. நான் போய் போர்வைக்கு ஏற்பாடு பண்றேன் முதல்ல.
அப்படி சொல்லிட்டு குமார் கிளம்புறான். அப்ப ராமையா வெளியே வறண்டால உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு.
என்னப்பா குமாரு, இந்த நேரத்துல எங்கேயோ வெளியே கிளம்புற போல. ஹாரிகாவுக்கு நான் போய் போர்வை வாங்கிட்டு வரேன்ப்பா. அவனால குளிர் தாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறா. ரொம்ப நல்லதுப்பா, நீ போய் வாங்கிட்டு வா. உங்க அம்மா கொஞ்சம் கஞ்சத்தனமா இருப்பா. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு நம்ம தான் நல்லா பண்ணணும். பாவம், அந்த பொண்ணுனால குளிர தாங்க முடியல போல. போயிட்டு வா.
உடனே குமார் டவுனுக்கு போயிட்டு பெட்ஷீட், ஹீட்டர் எல்லாம் வாங்கிட்டு வரான். அத பார்த்தோனே ஹாரிகா ரொம்பவே சந்தோஷப்படுறா. குமார், எனக்காக இதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்தியா? ஆனா இப்ப குளிர் பரவாயில்ல.
சரி ஹாரிகா, நீ இந்த குளிருக்கு பழகிக்கணும். அம்மா அப்படிதான் மனசுல பட்டதை பேசிடுவாங்க. அப்பா மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாரு.
ஆமா குமார், முதல்ல எனக்கு இந்த குளிர் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா எனக்காக நீ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு நைட்டு ஹாரிகா லைட்ட போட்டுட்டு தையல் வேலை பாத்துட்டு இருக்கா. அங்கே வர லட்சுமம்மா அத பாத்துட்டு, என்னம்மா இந்த நேரத்துல லைட்ட போட்டு இப்படி கரண்ட வீணாக்கிக்கிட்டு இருக்க? இல்லத்த, அது வந்து நான் ஒரு ஸ்வெட்டர் உங்களுக்காக தச்சிட்டு இருக்கேன். இந்த குளிர்காலத்துக்கு உங்களுக்கு அது யூஸ் ஆகும்னு நினைச்சேன். இதை கேட்டதும் லட்சுமம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. எனக்கு ஸ்வெட்டரா? எனக்கு இந்த குளிர்லாம் பழகி போச்சுமா. ஆனா அத்தை, இந்த குளிர் என்ன மாதிரி உங்களுக்கும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதையே நீங்க தாங்கிக்கணும். ஹாரிகா சொன்னதை கேட்டு லட்சுமம்மா அங்கிருந்து உடனே கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஹாரிகாவுக்கு ஒரு போர்வை எடுத்துட்டு வந்து குடுக்கறாங்க. ஹாரிகா, இது கம்பளி போர்வை, நீ போர்த்திக்கோ, உனக்கு குளிருக்கு நல்லா இருக்கும். அத்தை, நீங்க எனக்கு போர்வை கொடுப்பீங்கன்னு நான் நினைச்சே பாக்கல. உன்னை நான் கஷ்டப்படுத்தினாலும் எனக்கும் குளிரும்னு நினைச்சு நீ எனக்கா ஸ்வெட்டர் ரெடி பண்ண பத்தியா? அந்த நல்ல மனசுதாம்மா என்ன மாத்திடுச்சு. இப்படி ஹாரிகாவை புரிஞ்சுக்கிட்ட லட்சுமம்மா அதுக்கப்புறம் அவளை ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாங்க. அந்த குளிர்காலத்துல அந்த வீட்டுல இருக்கவங்களோட சிரிப்பு சத்தம் மட்டும்தான் அதுக்கப்புறம் கேக்குது.
ஹாசினிக்கு காலேஜ் லீவ் கிடைச்சதும் சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்புறா. அவ கூட அவளோட ஃப்ரெண்டு கவிதாவையும் கூட்டிக்கிட்டு ஊருக்கு வரா. பஸ்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு போற வழியில ரெண்டு பக்கமும் இருக்கிற பசுமையான வயல்களை பார்த்த கவிதா ரொம்ப சந்தோஷப்படுறா. ஹாசினி, உங்க ஊர் இவ்ளோ அழகா இருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இருக்கிற அமைதியான சூழல், இங்க இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க போல இருக்குது. இது வரைக்கும் நீ என்ன பார்த்த? வீட்டுக்கு போனா அம்மா செய்யற சமையல் இருக்கே, அது ரொம்ப சுவையா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஊர் ஃபுல்லாவே இப்படித்தான் வயல்கள் இருக்கும். ஊர் மக்களும் நம்மள ரொம்ப மரியாதையா நடத்துவாங்க. உனக்கு உன் ஊருக்கு போகவே மனசே வராது, இங்கவே தங்கிடலான்னு தோணும். அடேங்கப்பா, உங்க ஊர் மக்கள் எல்லாம் அவ்ளோ நல்லவங்களா? எல்லா ஊர்லயும் இப்படி இருந்தா எவ்ளோ நல்லா இருக்கும். இப்படி இவங்க பேசிக்கிட்டே நடந்து போகும்போது அந்த ஊரோட பெரியவர் ரங்கையா அவங்கள பாக்குறாரு. அட ரங்கையா தாத்தா, நல்லா இருக்கீங்களா?
உன் அக்கா வெண்ணிலா இருக்கும்போது நாங்க எப்படி நல்லா இருப்போம். இந்த ஊர்ல ஏன் இருக்கிறோம்னு தோணுது. லீவுக்கு வந்திருக்க போல, என் பேச்ச கேளு. ஒரு நாளோ ரெண்டு நாளோ இங்க தங்கிட்டு சீக்கிரமா கிளம்பிடு. இத நான் எனக்காக சொல்லல, உன் நல்லதுக்காகத்தான் சொல்றேன்.
சரி தாத்தா. இப்படி சொன்ன ஹாசினி ரொம்பவே அமைதியா வரத பார்த்துட்டு கவிதாவில அப்பாவியா பாக்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு கவிதாவே பேச்ச தொடங்குறா. என்னடி இது, அந்த பெரியவர் இப்படி சொல்றாரு? உன் அக்கா அவ்வளோ கண்டிப்பானவளா? ஊரோட பெரியவரே பயப்படுறாருன்னா உன் அக்கா அந்த அளவுக்கு என்னதான் பண்ணிருப்பாங்க சொல்லுடி. இங்க பாரு கவிதா, தேவையில்லாம கொஸ்டின் கேட்டு என்ன தொந்தரவு பண்ணாத. பேசாம அமைதியா என் கூட வா. ஹாசினி இப்படி சொன்னதுக்கு அப்புறம் கவிதா அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அவ கூட நடந்து வர்றா. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அவங்கள பார்த்து சாரதம்மா ரொம்ப சந்தோஷமாறாங்க. வா ஹாசினி, என்னடி இவ்வளவு இளைச்சு போயிருக்க? ஒழுங்கா எதுவும் சாப்பிடுறியா இல்லையா? நான் நல்லா தான் சாப்பிடுறேம்மா, நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இருக்க? உன் புடவை எல்லாம் ஏன் இப்படி இருக்கு? என்னம்மா? ஹாசினி இப்படி கேட்கவும் சாரதம்மா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அம்மாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றா ஹாசினி. என்ன என்ன பண்ண சொல்ற? உன் அக்காவால நான் தவிச்சு போயிருக்கேன். சரியான நேரத்துல சாப்பிட விட மாட்டேங்கிறா, நல்லா நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறா. அவ சொல்றதுதான் கேட்கணும்னு நினைக்கிறா. நான் என்ன சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என் பேச்ச கேட்காம பண்ணிடுறா. இப்படிப்பட்ட பொண்ணுங்களும் இருக்காங்களே. சரிம்மா, அக்கா பத்தி தான் உனக்கு தெரியுமே, நீ அதை நினைச்சு அழாதம்மா. அப்புறம் இந்த பொண்ணு பேர் தான் கவிதா, என்னோட ஃப்ரெண்டு. லீவுக்கு ஊரு சுத்தி காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். ஐயையோ, என்ன ஹாசினி நீ இப்படி பண்ணிருக்க? இன்னையோட உன் கதை முடிஞ்சது. உன் அக்காவை பத்தி தான் நல்லா உனக்கு தெரியுமே, அவளே ஒரு கஞ்ச பிசினாரி. அப்படி இருந்து இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்க. முதல்ல இந்த பொண்ணு கவிதாவை அனுப்பிவிடு. என்னம்மா நீயும் இப்படி சொல்ற? ஒரு நாளாவது அவ இங்க இருந்துட்டு போட்டுமா, பாவம் அவ கஷ்டப்படுவாள்ல.
இப்பவே அனுப்புனா ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் சரியாயிடுவா. ஆனா இங்கே இருந்தா ஒவ்வொரு நொடியும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவ நல்லதுக்காகத்தான் ஹாசினி சொல்றேன். சாரதா அம்மா ஹாசினி கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கத பார்த்த கவிதா ஏதோ ஒண்ணு விபரீதமா அங்க நடக்க போகுதுன்னு நினைச்சு ரொம்பவே பயப்படுறா. அப்ப அந்த இடத்துக்கு ஹாசினியோட அக்கா வெண்ணிலா வர்றா. ஆனாலும் ஹாசினி கிட்ட எதுவுமே பேசல. அக்கா நல்லா இருக்கியா? இருக்க இருக்க. என்ன உனக்கு லீவா? ஆமாக்கா. சரி, அப்போ உனக்கு தேவையானதெல்லாம் நீயே வாங்கிக்க. எத்தனை நாள் இருக்க போறியோ அத்தனை நாளைக்கு தேவையான காசெல்லாம் எடுத்து வை. என்னக்கா எனக்கு நீ சொல்றது புரியல. அதான் நீ சாப்பிடறதுக்கு அரிசி, காய்கறிக்கு தேவையான காசு இதெல்லாம் எடுத்து வை. இரு இரு, அப்புறம் உன் கூட யாரும் வந்திருக்காங்க போல. இது யாரு, உன் ஃப்ரெண்டா? சரி சரி, அவளுக்கும் தேவையான காசை எடுத்து வை உடனே. என்னக்கா இது, என் வீட்டுல நான் சாப்பிடறதுக்கு நான் காசு எடுத்து வைக்கணுமா? இது உன் வீடு மட்டும் இல்ல, இது அம்மாவோட வீடு, அதனால என்னோடது கூட. என்னம்மா இது? போதும், பேச்ச நிறுத்து. நான் சொல்றதை கேக்குறதா இருந்தா இங்க இரு, இல்லனா உன் ஃப்ரெண்டையும் உன் கூடவே கூட்டிட்டு கிளம்பி போய்கிட்டே இரு. தேவையில்லாததெல்லாம் இங்க பேசிட்டு இருக்காத, சரியா? இப்படி வெண்ணிலா சொன்னதை கேட்டு ஹாசினி அமைதி ஆயிடுறா. அன்னைக்கு நைட்டு சாரதா அம்மா வெண்ணிலா கிட்ட, சமைக்கட்டுமாமா? அம்மா மூணு பேருக்கு மட்டும் சமையல் செய்யுங்க. சமையல் முடிச்சதும் என்கிட்ட சொல்லுங்க, சரியா? சரிம்மா. அக்கா, என் ஃப்ரெண்டு கவிதாவோட சேர்த்து நம்ம நாலு பேர் இல்லையா? மூணு பேருக்கு மட்டும் சமைக்க சொல்ற? எனக்கு, உனக்கு, அம்மாவுக்கு நம்ம மூணு பேருக்கு மட்டும்தான் இங்க சமையல் செய்யறோம். உன் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா உன் சாப்பாட்டுல இருந்து கொடு. யாருக்கும் எக்ஸ்ட்ரா எல்லாம் இங்க சமைக்க முடியாது. இத பத்தி நீ வேற எதுவும் கேட்காத, சரியா? வெண்ணிலா இப்படி சொல்லவும் ஹாசினிக்கு பயங்கரமா கோபம் வருது. அன்னைக்கு நைட்டு அக்கா சொன்ன மாதிரியே செய்யறாங்க. அடுத்த நாள் காலையில கவிதா ஊருக்கு கிளம்புறத பார்த்து ஹாசினி, சாரி கவிதா, எங்க ஊருக்கு வரும்போது நீ ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்த, ஆனா இப்படி ஆயிடுச்சு. அட பரவாயில்ல ஹாசினி, நீயும் எவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பிரு. இங்க இருந்தா உனக்கு நிம்மதியே இருக்காது, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரி சரி கவிதா, நான் உனக்கு சுடுதண்ணி வைக்க சொல்றேன், நீ குளிச்சுட்டு கிளம்பலாம். அம்மா அம்மா, கவிதாக்கு சுடுதண்ணி வைங்க கொஞ்சம். ஹாசினி, ஏன் இப்படி கத்துற? மெதுவா பேசு. என்னது சுடுதண்ணியா? சுடுதண்ணி காய வைக்கணும்னா விறகு வேணும். விறகுக்கு எங்க போறது? நார்மல் தண்ணியில குளிச்சாதான் ஆரோக்கியம். அதுலயே குளிக்க சொல்லுவோம் ஃப்ரெண்ட. ஆமா ஹாசினி, நம்ம வீட்ல சுடுதண்ணி எல்லாம் காய்ச்சி பல வருஷம் ஆகுதுமா. சரிம்மா, அவளுக்கு அப்ப சாப்பிட ஏதாவது கொடுங்க. நம்ம வீட்ல காலையில எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிடுவோம். காலையில சாப்பிடாம இருக்கிறது உடம்புக்கும் நல்லது, தெரியுமா? வெண்ணிலா இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ற ஹாசினி இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு நினைச்சு உடனே கவிதாவை வெளியே அழைச்சிட்டு வர்றா. கவிதா, எங்க வீட்டுக்கு சனி பிடிச்சிருக்கு. எங்க அக்காவுக்கும் பயங்கரமான சனி பிடிச்சிருக்கு. எங்க அக்காவை முதல்ல அவளோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும். நானும் ரெண்டு மூணு நாள்ல வந்துருவேன். நீ ஜாக்கிரதையா போ கவிதா.
சரி சரி, நீ எனக்காக வருத்தப்பட்டு உடம்ப வருத்திக்காத. அந்த பெரியவர் சொல்லும் போதே நான் சுதாரிச்சு இங்க இருந்து கிளம்பி இருக்கணும். நான் யோசிக்காம வந்துட்டேன், அதனாலதான் அப்படி எல்லாம் நடந்துச்சு. சரி, இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி சொன்ன கவிதா அங்கிருந்து ஊருக்கு கிளம்புறா. கவிதா போனதுக்கு அப்புறம் ஹாசினி கோபத்தோட வீட்டுக்கு வந்து வெண்ணிலா முன்னாடி நிக்கிறா. அப்படியே வெண்ணிலாவை முறைச்சு பாக்குறா. என்னடி அப்படி பாக்குற? முதல்ல நீ எனக்கு பணம் கொடு. நான் ஏன்க்கா குடுக்கணும்? நேத்து நம்ம வீட்டுல சோப்பா அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கப்புறம் பேஸ்ட கூட அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்க. நீ உன் ஃப்ரெண்ட கூட்டு வந்ததுனால தானே இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்காக தான் நான் பணம் கேக்குறேன். கேள்வி கேட்காம அதுக்கான பணத்தை கொடு. அம்மா, இந்த பைத்தியக்காரி கஞ்ச பிசினாரி கூட நீ எப்படிமா இருக்கிற? சீக்கிரமா இவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிரு. இப்படியே இருந்தான்னா ரொம்ப கஷ்டம். நம்மளதான் இவ இப்படி கஷ்டப்படுத்துறானா, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவனை எப்படி கஷ்டப்படுத்த போறாளோ தெரியல. ஹாசினி, நீ ரொம்ப அதிகமா பேசுற, ஒழுங்கா இரு. நீதான் ஒழுங்கா இருக்கணும். உன்ன மாதிரி நான் ஒன்னும் கஞ்ச பிசினாரி இல்ல. உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு அந்த மலையில ஒரு கல்லா இருக்கிறது எவ்வளவு மேல். நீ மட்டும் என் அக்கா வரலனா உன்னை நேரம் வீட்டை விட்டு துரத்தி இருந்திருப்ப. ச்சே, என்ன நீ இப்படி இருக்க? இவ்ளோ ஒரு கஞ்ச பிசினாரியா இருக்க. உன் கூட எல்லாம் மனுஷன் வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல. ச்சே. ஹாசினி, நிறுத்து போதும். அக்காவே இந்த மாதிரி நீ பேசுறியா? இப்படி திட்டிட்டு இருக்க? இங்க இருந்து முதல்ல போ. ஹாசினி போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா இதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறா. தன்னை அறியாமலே கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் நடந்து போறா. அப்படி நடந்து போகும்போது தன்னோட தங்கச்சி பேசின வார்த்தைகள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இவ்வளவு நாள் இவ நடந்துகிட்டதையும் அவ தங்கச்சி நடந்துகிட்டதையும் நினைச்சு பார்த்து அழுதுகிட்டே நடந்து போய்கிட்டே இருக்கா. அப்படி போறப்ப ஒரு கோவில் கண்ணுல படுது. அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு அழுதுகிட்டே கடவுளை வணங்குறா. அப்போ ஒரு பூசாரி வர்றாரு.
அம்மா, இப்பதான் ஒரு தம்பதி வந்து எல்லாத்துக்கும் துணி தானம் செஞ்சாங்க. கடைசியா அது மீதம் இருக்கு. இத உனக்கு குடுக்கறேன், எடுத்துக்க.
இப்படி பூசாரி சொல்லவும் வெண்ணிலாவும் அந்த மீதி இருந்ததை வாங்கிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு சாந்தி அடைஞ்சதும் வீட்டுக்கு கிளம்புறா. தன்னோட ரூம்க்கு வந்து பூசாரி கொடுத்த துணிய பாக்குறா. பார்த்தா அது ஒரு லெஹங்கா. அந்த லெஹங்காவை பார்த்ததும் அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த லெஹங்காவை கடவுளே எனக்கு பரிசா கொடுத்தது மாதிரி இருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்பவே இந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு என் தங்கச்சி கிட்ட காட்ட போறேன். அவ என்னை பார்த்து அதிர்ச்சி அடையணும். இப்படி யோசிச்ச வெண்ணிலா உடனே அந்த லெஹங்காவை போட்டுக்கிறா. கண்ணாடியிலையும் தன்னை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்ப கொஞ்சம் கண்மை பெர்ஃப்யூம்லாம் இருந்தா இன்னும் அழகா ரெடி ஆகலாமே. இப்படி இவ நினைச்சு முடிச்ச அடுத்த நிமிஷமே எல்லாமே அவ கண்ணு முன்னாடி வருது. இத பார்த்ததும் வெண்ணிலா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறா. உடனே பூக்களும் வேணும்னு நினைக்கவும் பூக்களும் கிடைக்குது. இப்படி பலது அவ வேணும்னு நினைக்க எல்லாமே அவ கண்ணு முன்னாடி தோணுது. இத பார்த்து அவ ரொம்பவே ஆச்சரியப்படுறா. இது ஒரு மாய லெஹங்கா போல இருக்குது. இத நான் போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் நினைச்சதெல்லாம் தானாவே எனக்கு கிடைக்குது. இத வச்சே நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்க வேண்டியதா. இதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச மாதிரி வாழலாம். இப்படியெல்லாம் சந்தோஷமா நினைச்சுக்கிட்டே அவ ரூம்ல இருந்து வெளியில வர்றா. வெண்ணிலாவை இப்படி பார்த்த ஹாசினியும் சாரதாமாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைறாங்க.
ஆச்சரியத்துல வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. அக்கா, நீ எவ்ளோ அழகா இருக்க தெரியுமா? இந்த லெஹங்கா உனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கக்கா. இன்னைக்கு என்னம்மா விசேஷம்? உன் தங்கச்சிக்கும் உனக்கும் சண்டை வந்ததுனால இப்படி வந்திருக்கியா? அம்மா, இத்தனை நாளா தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டவும் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் தான் பணத்தை சேமிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த மாய லெஹங்காவால நம்ம நினைச்சதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குமா. அதனால நான் இதுக்கப்புறம் கஞ்ச பிசினாரித்தனமா இருக்க மாட்டேன். என்னம்மா சொல்ற? இது மாய லெஹங்காவா? நம்பவே முடியலையே. அக்கா, நீ எனக்காக இவ்ளோ அக்கறையா யோசிச்சிருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலக்கா. நான் உன்னை நிறைய தப்பா நினைச்சிட்டக்கா, மன்னிச்சிருக்கா. அட விடு ஹாசினி, இனிமே எல்லாமே நல்லதுக்கு தான். இனி எதுக்கும் நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்ல. உனக்கும் அம்மாவுக்கும் புது துணிலாம் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா இப்படி சொன்ன உடனே அவங்க கையில புது துணிகள் வந்துடுது. இத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடையறாங்க. ஆச்சரியமா இருக்குக்கா. இன்னும் நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வேண்டிக்கோக்கா. அப்படியே நம்ம வீட்டுல எப்பவுமே பணம் இருக்கணும்னு வேண்டிக்கோக்கா. ஆமாமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியே உங்க ரெண்டு பேருக்கும் தங்க நகைகள் வேணும்னு வேண்டிக்கோங்கம்மா. சாரதம்மாவும் ஹாசினியும் சொல்றதையெல்லாம் வேணும்னு வேண்டி கேட்டுக்கிறா வெண்ணிலா. இந்த மாய லெஹங்கா மூலமா அவ கேக்குற எல்லாமே அவளுக்கு கிடைக்குது. இது மூலமா தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கேட்டு வாங்கிடுறா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.